ட்ரேடிங்கில் இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்மளுக்கு பார்த்தீங்களான்னா நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நம்ம ட்ரேட் எடுத்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்களான்னா இன்றைக்கி மண்டேன்றதுனால ஃபஸ்ட்டு ட்ரேடு ஃபஸ்ட்டு ட்ரேடு நம்மளுக்கு பார்த்தீங்களான்னா இன்றைக்கி வந்து க்ரீனில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களான்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். வெயிட் பண்ணியிருந்தால் இன்னும் நிறைய ப்ராஃபிட் கூட வந்திருக்கும். இருந்தாலுமே நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் க்ளோஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரேடுன்றதுனால டீசெண்டான ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இன்னும் இன்னும் கம்மிங் டேஸ் பாருங்கள், நல்ல ப்ராஃபிட்லாம் எடுப்போம் இந்த ரெண்டு வீக்குமே. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள். நீங்கள் ட்ரேடிங் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்குறேன், தெரியாததை உங்ககிட்டேருந்து லேர்ன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.